ஆன்மீக அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஆண்டாள் தனபாகியத்தின் அன்பு வணக்கங்கள். நம்ம தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை பார்த்துட்டு வரோம். இந்த காணொளியில முழுமுதற் கடவுளான அந்த விநாயகர் பெருமானின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஆமாங்க, அந்த விநாயகர் தான் முழுமுதற் கடவுள், மூலாதார கடவுள்னே சொல்லலாம். எப்படி எவ்வளோ பெரிய கோட்டையா இருந்தாலும் அந்த கோட்டைக்குள்ள போகணும்னா ஒரு சின்ன சாவி வேணும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னாலும் ஒரு சாவி வேணும். நம்ம எவ்வளோதான் விலை உயர்ந்த ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி இருந்தாலும் அதுக்கு வந்து உள்ளே போய் நமக்கு தேவையான தகவலை பெறணும் அப்படின்னா ஒரு பேட்டர்ன் போடணும், இல்லைன்னா ரேகை வைக்கணும், இல்லைன்னா ஒரு பாஸ்வேர்டு போடணும். அப்போதானே அந்த மொபைல் ஃபோனுக்குள்ளே போய் நமக்கு தேவையான தகவலை பெற முடியும். அது மாதிரி தாங்க அந்த ஒரு சின்ன சாவிக்கு அதுக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. அந்த சாவி திறந்தா நம்ம உள்ளே போய் எல்லாத்தையுமே அனுபவிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாத்துக்கும் மூலாதாரமா இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமானை நம்பிக்கையோடு துதித்தால் போதும், நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை நம் கண்முன் காட்டுபவர் தாங்க இந்த விநாயகர். அத்தகைய விநாயகரை ரொம்ப ஆடம்பரமா தான் கொண்டாடணுமா? அப்படியெல்லாம் இல்லைங்க. நமக்கு முடிஞ்சா நம்ம ஆடம்பரமா கொண்டாடலாம். இல்லைங்க நான் வெளியில இருக்கிறேன், ஃபேமிலி ஒரு இடத்துல இருக்கு, குழந்தைங்கெல்லாம் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, நான் இருக்கிற இடத்துல எளிமையாக தான் என்னால் கொண்டாட முடியும் அப்படின்னா அத்தகைய எளிமையான வழிபாட்டுக்கு கூட அந்த விநாயகர் எந்த குறையும் இல்லாம பரிபூர்ண அருள் தருவாருங்க. ஆடம்பரமாக தான் கொண்டாடணும், 10 நாள் தான் கொண்டாடணும், திருவிழா மாதிரி தான் கொண்டாடணும் அப்படியெல்லாம் இந்த விநாயகர் எதிர்பார்க்கவே மாட்டாருங்க. நீங்க நம்பிக்கையா கொண்டாடுறீங்களா அப்படின்றத மட்டும்தாங்க இந்த விநாயகர் பார்ப்பாரு. அப்படி எளிமையா நம்பிக்கையா நம்ம வழிபாடு செய்வதற்கு ஒரு சிறந்த முறை இருக்கான கண்டிப்பா இருக்குங்க. எப்படி இந்த விநாயகர் வந்து எல்லா இடங்களிலுமே, அதாவது நம்ம ஒரு மஞ்சள்ல பிடிச்சு வச்சாலும் அந்த விநாயகர் வருவார், ஒரு சாணத்துல பிடிச்சு வச்சாலும் அந்த விநாயகர் வருவார், ஒரு மரத்தடி நிழல்ல இவரு தான் விநாயகர்னு நம்பி நம்ம வழிபாடு செய்தாலும் அந்த இடத்துலையும் விநாயகர் வழிபாடு செய்வ அருள் புரிவாரோ. அது மாதிரி தாங்க எளிமையான வழிபாட்டுக்கும் அந்த விநாயகர் நம்ம கூப்பிடுற குரலுக்கு கண்டிப்பா வந்து அருள் புரிபவர். அப்படி எளிமையா எப்படிங்க வழிபாடு செய்யறதுன்னு கேக்குறீங்களா? ரொம்ப ரொம்ப எளிமைங்க, சொல்றேன் பாருங்க. அதாவது ஒரு காலையில நீங்க வந்து விநாயகர் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா ஒரு எருக்கம்பூ மாலை எடுத்துக்கோங்க, அருகம்புல் எடுத்துக்கோங்க, நெய் விளக்கேத்துறதுக்கு நெய் திரி, ஒரு அகல் 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, ஒரு தேங்காய் சாமிக்கு பூஜை பண்ணி உடைக்கிறதுக்கு ஒரு தேங்காய், சதுர தேங்காய் போடுறதுக்கு ஒரு தேங்காய், உங்களால என்ன இனிப்பு முடியுமோ அந்த இனிப்பு. இப்ப இது கொள்ளுக்கட்டை எடுத்துக்கிறீங்களா, அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து கடலை உருண்டை எடுத்துக்கிறீங்களா எடுத்துக்கோங்க, எள்ளு உருண்டை எடுத்துக்கிறீங்களா எடுத்துக்கோங்க, உங்கள் இல்லை பாயாசம் செய்து எடுத்துக்கிறீங்களா எடுத்துக்கோங்க, இல்லை சின்னதாக வந்து பொட்டுக்கடலை தேங்காய் சர்க்கரை எல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் என்னால் எடுக்க முடியும். எப்போ உங்களுக்கு என்ன இல்லைன்னா பால் சோறு தயிர் சோறு அந்த மாதிரி உங்களுக்கு என்ன முடியுதோ அந்த மாதிரி ஒரு நெய்வேத்தியத்துக்கு ஒரு உணவுப் பொருள் எடுத்துக்கோங்கங்க. இவ்வளோதாங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம மனசார நம்பி அந்த விநாயகர் கோவிலுக்கு போறோங்க. இதுல என்ன இருக்குது, அதாவது இந்த நெய் தீபம் 2 ஏற்றி, எருக்கம்பூ மாலை சூற்றி, அருகம்புல்லையும் சூற்றி, தேங்காய் உடைத்து, வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் சமர்ப்பணம் செய்து, நீங்கள் எடுத்துட்டு போன இனிப்பு உணவுப் பொருள் நைவேத்தியத்தை எல்லாம் விநாயகருக்கு வச்சு படைச்சிட்டு யானை முகத்தோனே, ஐந்து கரத்தோனே, வெற்றி நாயகனே, சங்கடங்கள் போக்குபவனே, வெற்றியின் நாயகனாக இருக்கக்கூடிய முதல் முதற் கடவுளே, உன்னை நம்பிதான் நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச எளிமையான ஒரு இதுல சொன்னா போதுங்க. பாடல்கள் தான் சொல்லணும், அதுதான் சொல்லணும், துதி தான் சொல்லணும், போற்றி தான் சொல்லணும், இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இதெல்லாம் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மூலாதாரமாக இருக்கக்கூடிய நாயகனே, உன்னை நம்பிதான் நான் வந்திருக்கேன். உன்னுடைய தும்பிக்கை எனக்கு நம்பிக்கையா எனக்கு நல்வழி காட்டுன்ற ஒரு ஆழமான நம்பிக்கையில உன்னை நம்பி வந்திருக்கிறேன், எனக்கு நல்ல வழி காட்டு நாயகா அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்து மனமுருகி பக்தியோட நின்று அவர்கிட்ட வேண்டுனா போதுங்க, நம்மளுடைய ஜென்ம பாவங்கள் விலகும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது முதல்ல நமக்கு இருக்கக்கூடிய பெரிய சங்கடம், பெரிய கஷ்டம் என்னன்னா, எது செஞ்சாலும் நம்மள குறை சொல்றதுக்கோ இல்லை நம்ம வளர்ச்சியை தடை பண்றதுக்கோ ஏதோ ஒரு வகையில நமக்கே தெரியாம எதிரிகள் ஏதோ ஒண்ணு நமக்கு இருக்கும் இல்லையா? நம்ம அந்த எதிரிகள்னால நம்ம வளர முடியாம இருக்கலாம், இல்லைன்னா நம்ம வளர்ச்சிக்கு அவங்க தடையா இருக்கலாம். அந்த மாதிரி எதிரிகள் கிட்ட இருந்து எதிரிகள் பயம் போக்கி எதிரிகளே இல்லாத ஒரு நிலையை தருவதற்கு அந்த எருக்கம்பூ மாலை உதவுங்க. அதே மாதிரி இப்ப எனக்கு பெரிய ஆசையெல்லாம் இல்லை, எனக்கு வந்து நான் வாழ்க்கையில நல்லா இருந்தா போதும், தீய எண்ணங்கள் எல்லாம் வராம எனக்கு வந்து என்னை வாழ்க்கையை நல்வழிப்படுத்தினா போதும், அந்த தேவையில்லாத ஆசைகள் எல்லாம் என் மனசுல வரக்கூடாது அப்படின்றதுக்கு அந்த அருகம்புல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையா எங்கனாலும் கிடைக்கும். அந்த எளிமையின் உதாரணமா நான் வாழ்ந்தா போதும் அப்படின்றதுக்காக அந்த அருகம்புல் மாலை என்ன குற்றம் செய்தேனோ, அதாவது தெரிஞ்சு செய்தனா, இந்த பிறவியில செய்தனா, முன்னாடி இருக்கிற பிறவினில செய்தனா, எந்த குற்றத்தினால நான் தண்டிக்கப்படுறேன், எந்த குற்றத்தினால எனக்கு இந்த நிலை இந்த மாதிரி சங்கடங்கள் எல்லாம் வருதுன்னு எனக்கு தெரியல, அந்த குற்றங்களை எல்லாம் போக்கி என் வாழ்க்கையில ஒரு நல்ல வெளிச்சத்தை காட்டுப்பா அப்படின்றதுக்கு நீங்க ஏத்துன அந்த தீபங்கள் சாட்சியா இருக்குங்க. கண்டிப்பா அந்த தீபம் எவ்வளவு பிரகாசமா எரியுதோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு எதிர்காலம் உங்க மனசுல பிரகாசமா உதிக்கும் அந்த விநாயக பெருமானின் அருளால் அப்படின்றது தாங்க உண்மை. எப்படி வந்து அந்த தேங்காயை உடைச்சி சாமிக்கு படைச்சாலும் ஒரு தேங்காவை சாமிக்கு படைச்சிட்டு வெத்தலை பாக்கு பழம் நெய்வேத்தியம் இதெல்லாம் வச்சுட்டு விநாயக பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு கடைசியா இன்னொரு தேங்காய் இருக்கும்ல, அந்த தேங்காயை விநாயகருடைய வாசல்ல வந்து செதற தேங்காய் போடுங்க. எப்படி அந்த ஓடெல்லாம் செதறி பளிச்சுன்னு அந்த தேங்காய் நம்ம கண்ணுக்கு தெரியுதோ அந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய இடையூறு, உங்களுடைய தடைகள் எல்லாமே அந்த ஓடு மாதிரி செதறி உங்களுக்கு பிரகாசமான ஒரு வழிகாட்ட அந்த விநாயகர் காத்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட இந்த விநாயகருக்கு இவ்வளவு எளிமையா வழிபாடு செய்தா போதும், நம்மளுடைய ஜென்ம பாவங்களே இதனால விலகும் அப்படின்னே சொல்லலாங்க.
இந்த மாதிரி எளிமையா வழிபாடு செய்து நமக்கு எல்லா கிடைக்கக்கூடிய பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு முறை இந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பவும் போவீங்க. ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய சதுர்த்திலையும் போய் கண்டிப்பா நீங்க வந்து நன்றி சொல்லிட்டு தான் இருப்பீங்க. அந்த மாதிரி விநாயகர் உங்ககிட்ட ஒரு நம்பிக்கையினுடைய ஒரு பிரதிபலிப்பா உங்க மனசுல எப்பவுமே இருந்துட்டு இருப்பார். இத்தனை எளிமையான வழிபாட்டின் மூலமாக நாம் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று இன்புற்றிருப்போம்னு சொல்லி மீண்டும் வேறொரு காணொளியில உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.